நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல பகுதிகளில் பட்டா மாறுதல், முதியோர் உதவித்தொகை உள்ளிட்டவைகளுக்கான மனுக்களை தமிழக சத்துணவுத்துறை அமைச்சர் வே. சரோஜா அவர்கள் பெற்றுக்கொண்டு முதியோர் உதவித்தொகைக்காக இதுவரை 4065 கோடி நிதி ஒதுக்கியுள்ளார். தமிழக முதலமைச்சரின் சிறப்பு குறைதீர்க்கும் கூட்டம் தமிழகம் முழுவதும் அமைச்சர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து 10 நாட்களுக்குள் தீர்வு காணும் நோக்கில் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட புதுப்பாளையம், கட்டனாச்சம்பட்டி, குட்டலாம்பட்டி, அத்தனூர், ஓலப்பட்டி, வெண்ணந்தூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் பட்டா மாறுதல், முதியோர் உதவித்தொகை உள்ளிட்டவைகளுக்கான மனுக்களை தமிழக சத்துணவுத்துறை அமைச்சர் வே. சரோஜா பெற்றுக்கொண்டு அதனை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் வழங்கி 10 நாட்களுக்குள் தீர்வு காண வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் மனு அளித்தவுடன் பரிசீலனை செய்து உடனடியாக சக்கர நாற்காலிகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் பேசும்போது இதுவரை தமிழக அரசு முதியோர் உதவித்தொகைக்காக 4065 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது என்றும் பேசினார். இந்நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள் உட்பட கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.